அனைவருக்கும் வணக்கம். sasti விரதம் 5ஆம் நாள் பூஜை செய்யும் முறை மற்றும் ஒரு சில கேள்விகள் இருக்குது, அதற்கான பதிலையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். sasti விரதம் 5ஆம் நாள் வழிபாடு எப்படி எளிமையான முறையில் செய்ய வேண்டும் அப்படின்னு, முருகனுக்கு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. சஷ்டியோட 5ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தினத்தன்று வருது. இப்போ நீங்கள் வந்து சிவப்பு நிற மலர்கள் அப்படிங்கிறப்போ நமக்கு அந்த செவ்வரளி பூக்கள் கிடைக்காட்டா கூட செம்பருத்தி பூ வைத்து நீங்கள் பயன்படுத்தலாம். சிவப்பு நிற மலர்களாலையும் மற்றும் செந்தாமரை உங்ககிட்ட கிடைக்குது அப்படின்னா தாமரை மலர்களாலையும் அலங்காரம் செய்யலாம். இது கிடைக்காத பட்சத்தில் மட்டும் உங்ககிட்ட எந்த பூக்கள் இருக்கின்றதோ அதை வைத்து நீங்கள் அலங்காரம் செய்துக்கோங்க. சட்கோண கோலம் போட்டுக்கோங்க. காலையிலே நீங்கள் போட்டு வச்சிடலாம். போட்டு இல்லைன்னா மாலை நீங்கள் எப்போ வழிபாடு செய்கிறீங்களோ, பூஜை செய்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்பவர்களாக இருந்தாலும் சரி, விரதம் இருப்பவர்களும் சரி, நீங்கள் வந்து சட்கோண கோலம் போட்டு 5 தீபம் ஏற்றணும். 5ஆம் நாள் சாட்ட ரா வா நா பா 5 தீபம் ஏற்றி வச்சிடணும். ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் நீங்கள் ஏற்றிடணும். ஏற்றிய பிறகு நீங்கள் நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா தேனும் தினை மாவும் கலந்து நம்ம வைக்கணும். 5ஆம் நாளோட நெய்வேத்தியம். உங்களால் என்ன முடியுதோ அந்த நெய்வேத்தியம் மனதார வைங்க. முருகன் பெருமான் அதை ஏற்றுக்கொள்வார். ஒரு பாலில் சர்க்கரை போட்டு வைத்தா கூட போதும். கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ், பழங்கள், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், இது சிம்பிளாக எளிமையாக வைக்கணும் அப்படின்னா வைக்கலாம். திணை லட்டு வைக்கலாம். திணை மாவும் தேனும் கலந்து மாவு உருண்டை மாதிரி நம்ம வைப்போம் பார்த்தீங்களா, சத்து மாவு உருண்டை மாதிரி கூட நீங்கள் இப்போ செஞ்சு நீங்கள் வந்து வைக்கலாம். திணை மாவில் நம்ம வந்து ஏதேனும் பலகாரம் உங்களுக்கு செய்ய தெரியுது அப்படின்னா பண்ணலாம். திணை அரிசியில் எதை பண்ண தெரியுது அப்படின்னா பண்ணலாம். இல்லை தேன் மட்டும் கூட நெய்வேத்தியம் பண்ணலாம். ஸோ உங்களால் என்ன முடியுதோ அது எளிமையான முறையில் நெய்வேத்தியம் செய்துக்கோங்க. நீங்கள் அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் வந்து மலர்களால் அர்ச்சனை பண்ணிக்கிடலாம். அல்லது 108 போற்றிகள் மட்டும் நீங்கள் சொல்லலாம். 108 போற்றிகள் சொல்வது ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். sasti கவசம் பாராயணம் பண்ணுங்கள். sasti கவசம் படிக்க படிக்க ரொம்ப நல்லது. sasti கவசம் படிச்சுக்கோங்க. 108 போற்றிகள் சொல்லிக்கோங்க. மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் சரவணபவாய நமக சொல்லலாம். இல்லை முருகனுடைய நாமங்கள் இருக்கு இல்லையா, அதில் ஏதேனும் ஒரு நாமங்கள் சொல்லலாம். ஓம் பாலகுமரனே நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட சொல்லலாம். ஓம் கந்தனே நமக, ஓம் ஈசன் மைந்தனே நமக. நிறைய மந்திரங்கள் நாமங்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு நாமங்களும் நம்ம வந்து நமக்கு என்ன தெரியுதோ அந்த நாமங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த நாள் முழுவதும் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். 6 எழுத்து மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, ஓம் சரவணபவாய நமக. அது நம்ம எந்த நேரம் உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்கும். நமக்கு சோர்வாக இருக்குது, விரதம் இருக்கிறோம், சோர்வாக இருக்குது, தைரியம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா கூட அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு வந்து உற்சாகம் கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு இருக்கும். ஸோ 5ஆம் நாள் வழிபாடு இப்படி தான் நீங்கள் எளிமையான முறையில் செய்ய வேண்டும். ஒரு sasti கவச பாராயணம் பண்ணிட்டு ஒரு 5 நிமிடம் உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத சுவாமிகிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு முழு நம்பிக்கையோட எனக்கு கட்டாயமாக நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்ப சிறப்பாக அமையும்.
அடுத்து முக்கியமான கேள்வி பதில் கேட்டிருந்தீங்க. அதாவது மாதவிடாய் ஆயிடுச்சு, இப்போ வந்து 5ஆம் நாளோ அல்லது 6ஆம் நாளோ இல்லை திருக்கல்யாணம் அன்றோ எனக்கு மாதவிடாய் ஆயிடுச்சு, நான் வந்து சுவாமிக்கு வந்து சமையல் பண்ணி கொடுக்கலாமா, வீட்டில் இருக்கிறவங்கள வைத்து நான் வந்து படையல் போடலாமா, இல்லை நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு நான் சமைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. மாதவிடாய் இருக்கிறவங்க சமைச்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண முடியாது. நீங்கள் வந்து எப்படி நீங்கள் நெய்வேத்தியம் சுவாமிக்கு பண்ணலாம் அப்படின்னு பழங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, இல்லை ட்ரை ஃப்ரூட்ஸ் எதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்கள அதை வைக்க சொல்லுங்கள், போதும். நீங்கள் வந்து ரொம்ப போட்டு உங்களை கஷ்டப்படுத்திக்க வேண்டாம். இப்போ பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா ஃப்ரீயாக இருங்க. உங்களுக்கு மட்டும் நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க. சுவாமிக்கு வந்து பழங்கள் மட்டும் நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணிக்கிடலாம். அதே போல் ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே விரதம் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சமைக்கிற மாதிரி இருக்குது, பசங்களும் விரதம் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கலாமான்னா தாராளமாக சமைச்சு கொடுக்கலாம். நீங்கள் வந்து விரத சாப்பாடு எப்பயும் போல் நீங்கள் சமைச்சு நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே அந்த விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணலாமே தவிர நீங்கள் வந்து சுவாமிக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து வைக்க முடியாது, நெய்வேத்தியம் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம பீரியட்ஸோடு நம்ம சமைச்சு சுவாமிக்கு வைக்கக்கூடாது. நமக்கு வந்து தீட்டு அப்படிங்கிறது சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சமைச்சு தாராளமாக சாப்பிட்டுக்கலாம், விரத சாப்பாடு சாப்பிடலாம், விரதம் விடலாம். இப்போ பீரியட்ஸ் இருக்கிறவங்களும் விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து தீபம் மட்டும்தான் ஏற்ற முடியாது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே எப்படி விரதம் இருக்கிறோமோ அதே போல் பீரியட்ஸ் ஆகிட்டாலும் விரதம் இருக்கலாம், தவறு கிடையாது. உடலில் எனர்ஜி இருக்குதுன்னா விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா சுவாமியோட கவசம், sasti கவசம் இருக்கு இல்லையா, sasti, அதை மட்டும் நீங்கள் வந்து படிக்கலாம், இல்லை மந்திரங்கள் நீங்கள் சொல்லலாம், போதும். பீரியட்ஸ்லாம் முடிஞ்ச பிறகு திருப்தியாக ஒரு நாள் நீங்கள் வந்து பூஜை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சமைச்சு சுவாமிக்கு வந்து வழிபாடு செய்துக்கோங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்கள் வந்து யோசிக்க தேவையில்லை, நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சே, நமக்கு வேண்டுதல் நடக்குமா அப்படிலாம் யோசிக்க தேவையில்லை. இறைவனோட கண் பார்வை வந்து எல்லா பக்தர்கள் மேலே தான் படும். நமக்கு பீரியட்ஸ் ஆயிடுச்சு, நமக்கு நடக்குமா நடக்காது எதுவுமே நீங்கள் யோசிக்காதீங்க. எல்லாருக்குமே இறைவன் வந்து எல்லாருக்குமே அருள் கொடுப்பாரு. அவருக்கு பொறுத்தவரையும் எல்லாருமே ஒன்று போல தான் நம்ம குழந்தைங்கள் அவருக்கு. அதனால் கட்டாயமாக நம்மளுடைய வேண்டுதல் வந்து சீக்கிரமாகவே நிறைவேறும். அதே போல் இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, விரதம் இருக்கிறோம், வீடு துடைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக துடைக்கலாம். தினமும் துடைக்க தேவையில்லை. உங்களுக்கு எப்போ நம்ம வீடு கொஞ்சம் நமக்கு தெரியும் பார்த்தீங்களா, கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவோம்ல, வாரத்துக்கு 2 முறை நம்ம வந்து துடைப்போம் பார்த்தீங்களா, அதே போல் நீங்கள் எப்பயும் போல் துடைச்சிக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக தினமும் துடைக்கணுங்கிறதும் அவசியம் இல்லை. நம்ம விரதம் இருக்கிறோம் ஆனால் துடைக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த நினப்பும் உங்களுக்கு வர வேண்டாம். நீங்கள் வந்து எப்பயும் போல் வாரத்துக்கு 2 முறை வீடை தொடச்சிக்கலாம். நீங்கள் விரதம் இருக்கிறனால தினமும் துடைக்கணும் அப்படிங்கிறதும் இல்லை. வீடு ஆல்ரெடி சுத்தமாக தான் இருக்கனால நீங்கள் வந்து தினமும் துடைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்போ வீடு டஸ்ட்டு அதிகமாக தெரியுது, சின்ன குழந்தைங்களாம் இருக்கிறாங்க, ரொம்ப அழுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா 3 நாளைக்கு ஒருக்கமா தொடச்சிக்கலாம். அதே போல் வந்து சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு வீடு துடைக்கணுமா அப்படின்னு அதற்கான பதிவு நான் கொடுத்துட்டேன். இருந்தாலும் இதில் வந்து சொல்லிடுறேன். துடைக்கிறத பற்றி பேசினாலும் சொல்கிறேன். இப்போ வந்து உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வீடு துடைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பூஜை அறையை மட்டும் நீங்கள் தொடச்சிக்கலாம் போதும். கட்டாயமாக தலைக்கு மட்டும் ஹெல்த் நல்லா இருக்கிறவங்கெல்லாம் தலைக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. அதற்கான ஒரு பதிவு எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறதுக்கான பதிவு நான் கொடுக்குறேன். sasti விரதம் 5ஆம் நாள் சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. நீ ஒரு நாள் இருக்குது, 6ஆம் நாள் வழிபாடு, திருக்கல்யாணம் வந்து நிறைவு நாள், அதற்கான பதிவும் நான் கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு என்னென்ன டவுட்டு இருக்குதோ நீங்கள் தம்ப்நெயிலில் பாருங்கள். தம்ப்நெயிலில் வந்து என்ன நான் கொடுத்துருக்கனோ அதைத்தான் நான் உள்ளேயும் சொல்லுவேன். ஸோ மோஸ்ட்லி வந்து அதை ரிலேட்டடாக தான் கவர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். ஸோ நீங்கள் வந்து அந்த தம்ப்நெயிலில் என்ன உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, என்ன டாபிக் தேவையோ, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நான் தலைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நானே அதில் தம்ப்நெயிலில் கொடுத்துருப்பேன். சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு தலைக்கு குளிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எதுனா தம்ப்நெயில் நான் கொடுத்துருப்பேன். ஸோ அதை ரிலேட்டடாக அந்த ஒரு பதிவு இருந்தது அப்படின்னா நிறைய பதிவுகள் நான் கொடுத்துருப்பேன். அதில் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே உங்களுக்கு ஆன்சர் இருக்க போகுது. உங்களுக்கு வந்து என்ன தேவையோ அதற்கான தகவல் A to Z நான் எல்லாமே கொடுத்துருக்குறேன். நான் ஒரு பதிவோ 2 பதிவோ நான் கொடுக்கல, ஏகப்பட்ட பதிவு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தேகத்திற்கான பதிவுகள் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். ஸோ புதிதாக sasti விரதம் இருப்பவர்களுக்கு அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளியராக தான் இருப்பீங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எனக்கு இப்போ தெளிவாக இருக்குது, ஒரு sasti விரதம் நான் முதல் முறையாக இருக்கிறேன், இப்போ நான் தெளிவாக இருக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. ஸோ அதற்கும் நன்றி. என்னுடைய பதிவு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொன்னீங்க, அதற்கும் நன்றி. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும், எளிமையாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.